100 நாள் வேலையில் நடந்த துயரச் சம்பவம், கதறும் தமிழக மக்கள். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிருங்க. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டம், அதாவது 100 நாள் வேலை, குளத்து வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் எப்படியான முறைகேடுகள் என்பது நடக்கிறது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் 336 ரூபாய் சம்பளம் நம் கைகளுக்கு 290 ரூபாய் பக்கம் தான் வருகிறது. இப்போ மீதம் இருக்கக்கூடிய 30 ரூபாய் 40 ரூபாய் எங்கே போகிறது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. அதே போல வேலைக்கே வராத நபர்கள் கூட சம்பளம் என்பது வர வைக்கப்படுகிறது. இறந்து போன நபர்களுக்கும் சம்பளம் என்பது தமிழகத்திலே வர வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வட மாநிலத்தைச் சேர்ந்த தொழிலாளர்கள் கூட இங்கே இருப்பதாக கணக்கு காமித்து இங்கேயே 100 நாள் வேலை அட்டை என்பது போடப்பட்டு அவர்களுடைய வங்கி கணக்கிலும் சம்பளம் என்பது வர வைக்கப்பட்டது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். அப்படித்தான் மதுரை பக்கத்திலே ஒரு பிரச்சனை என்பது நடந்திருக்கிறது. 100 நாள் வேலை திட்டத்தில் முறைகேடு குறித்து புகார் கூறிய நபரை அரிவாள் வெட்ட முயன்ற ஒரு நபர் என்பது அந்த அதிர்ச்சி காட்சி என்பது சமூக வலைதளங்களில் வெளியாகிக் கொண்டிருக்கிறது. மதுரை யானைமலை புதுப்பட்டி கிராமத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் சமுதாய தணிக்கை கிராம சபை கூட்டம் என்பது நடைபெற்றிருக்கிறது. இதில் மாவட்ட தணிக்கை குழு அதிகாரி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் இந்திரா அழகுமலை தலைவராக இருந்த காலகட்டத்திலே முறைகேடு நடந்ததாக மாவட்ட தணிக்கை குழு அதிகாரி வாசித்த அறிக்கை என்பது தாக்கல் செய்திருக்கிறார். அதை கண்டித்து அங்க இருக்கக்கூடிய நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது அந்த இடத்தில் தலைவராக இருந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் இந்திராவின் கணவர் அழகுமலை மற்றும் அவரது ஆதரவாளர்கள் கூட்டம் முடிந்த பின்பு புகார் கூறிய நபரை ஆபாசமாக திட்டியிருக்கிறார். மேலும் அழகுமலை பெண்கள் தலையில் வைத்திருந்த கூடையில் இருந்த அரிவாளை எடுத்து ஆபாசமாக திட்டி அருகே நின்ற காஞ்சிபுரம் என்பவரை வெட்ட முயன்றிருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல். இப்ப பஞ்சாயத்து தலைவர்களுடைய கண்ட்ரோல் என்பது கிடையாது. ஏன்னா இப்போ அவங்களுடைய டைம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. நம்மளுடைய எலெக்ஷன் வச்சா தான் அவங்களுடைய டைம் என்பது வரும். அதற்கு முன்னதாக, இது கொஞ்ச நாளைக்கு முன்னதாக முழுவதுமாக பஞ்சாயத்து தலைவருடைய கட்டுப்பாட்டில் தான் 100 நாள் வேலை என்பது இயங்கிக் கொண்டிருந்தது. அந்த நேரத்திலே பல ஊராட்சி மன்ற தலைவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய பணக்காரர்களாக மாறி இருக்கார்கள் அப்படின்னே கூட சொல்லு. அதாவது அனைத்து கிராமங்களுமே அப்படித்தானா கிடையாது. ஒரு சில கிராமங்களிலே இந்த பிரச்சனை என்பது நடந்திருக்கு. 100 நாள் வேலையிலே ஒரு நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா 336 ரூபாய் சம்பளம். வேலைக்கு வரக்கூடிய நபர்கள் 100 பேராக இருந்தால் இங்கே 150 நபர்கள் வருவதாக கணக்கு எழுதுவார்கள். அந்த 50 நபர்களுக்குரிய சம்பளம் என்பது முக்கால்வாசி சம்பளம் இவர்களுக்கும், கால்வாசி சம்பளம் வேலைக்கே வராமல் இருக்கிற அந்த நபர்களுக்கும் என பிரித்து கொடுக்கப்பட்டு அதிலே மிகப்பெரிய ஊழல் என்பது நடந்திருக்கிறது அப்படிங்கிறத சமீபத்தில் தணிக்கை குழு கூட கண்டுபிடிச்சாங்க. அதில் விருதுநகர் மாவட்டம் தான் முதலிடத்திலே இருக்கிறது அப்படிங்கிற தகவல் என்பது வெளியாகி இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் 100 நாள் வேலையிலே முறைகேடு நடந்திருப்பதாக மதுரையைச் சேர்ந்த ஒரு அதிகாரி ஒரு தகவலை சொல்லியிருக்கிறார். அதற்கு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அவரை ஆபாசமாக பேசியது மட்டுமல்லாமல் அரிவாளை எடுத்து வெட்டக்கூடிய ஒரு சூழல் என்பதும் வெட்ட துரத்தியதும் சமூக வலைதளங்களிலே வீடியோக்கள் வைரலாக பரவி கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. 100 நாள் வேலையில உங்களுக்கு என்ன பிரச்சனை என்பது இருக்கிறது அப்படிங்கிறத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு பதிவு நண்பா.